தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மிக அறிந்தவராக அபூபக்கர் ரலியல்லாஹு தான் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு செய்கையும், ஒவ்வொரு அசைவையும், ஒவ்வொரு வார்த்தையையும், அந்த வார்த்தையில் அவங்க என்ன சொல்றாங்க, என்ன சொல்ல வர்றாங்க என்பதெல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தெளிவாக புரியக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆரம்பத்திலிருந்து ரசூலுல்லாஹோடு தான் அவர்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் நபியாக வருவதற்கு முன்னாலும் நபி அவர்களோடு தோழமை இருந்தது, நபியாக பட்டதற்கு பின்னாலும் தோழமை இருந்தது. எனவே தன்னுடைய தோழர் அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்ல வருகிறார் என்பதை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னதும் அவங்களுக்கு விளங்கிட்டு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை நெருங்கி விட்டார்கள் என்று விளங்கி, அது மற்றவர்களுக்கு விளங்கல. அப்ப இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் சொல்கிறார், அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன நடந்தது, ஏன் அவர் இதை கேட்டு அழுகிறார் என்று மற்றவங்க சொல்றாங்க. அந்த ஹதீஸ் அறிக்கா அறிவிக்கக்கூடியவரே சொல்றாரு. ஆனா ரசூலுல்லாஹ் மௌத்தா போக போற செய்தியை தான் ரசூலுல்லாஹ் இப்படி மக்களுக்கு முன்னால வந்து இப்படி சைகையாக சொல்கிறார்கள் என்பதை அவர் புரிந்து கொண்டார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, தமது செல்வத்தாலும் தோழமையினாலும் எனக்கு மிகவும் பேருபகாரமாக இருந்தவர் அபூபக்கர் தான். நான் ஒருவரை உற்ற நண்பராக ஆக்கிக் கொள்வதாக இருந்தால் அபூபக்கரையே உற்ற நண்பனாக ஆக்கிக் கொள்வேன் என்றாலும் இஸ்லாமிய அந்த சகோதரத்துவமே போதுமானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்றாங்க. லா லா யபுகயன்ன ஃபில் மஸ்ஜித் பாபுன் இல்லா சுத்தா இல்லா பாபா அபீ பக்கர். இந்த பள்ளி வாசல்கள் பலதுக்கும் அந்த போக்குவரத்து செய்யக்கூடிய இடம் ஒன்று இருக்குது, வாசல் வழி. அந்த வாசல் வழியை பற்றி ரசூல் சொல்லும் போது சொல்லுங்க, இந்த வாசல் வழி எல்லாத்தையும் நீங்க மூடிடுங்க. எந்த வாசல் வழியை அபூபக்கர் போய் வருவாரோ அந்த வாசலை தவிர பள்ளி வாசலுடைய எல்லா வாசல்களையும் நீங்கள் மூடிவிடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரிலே நானூற்றி அறுபத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு என்ன உணர்த்தினார்கள், என்ன புரிய வைக்கிறார்கள், இந்த ஹதீஸ் தெளிவாக சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இமாம் ஹத்தாபி ரஹ்மத்துல்லாஹி, இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது சொல்கிறார்கள், மார்க்க விவகாரங்களை கொண்டும் குர்ஆனுடைய சில செய்திகளை கொண்டும் மற்றவர்களுக்கு சில செய்திகளை கொண்டும் ரசூலுல்லாஹ் அலிக்கு சொன்னாங்க என்று சொல்ல சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது மார்க்க விவகாரங்களை கொண்டும் குர்ஆன சில செய்திகளை கொண்டும் மற்ற எவருக்கும் கூறாத விசேட செய்திகளை அலிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக சொன்னார்கள் என்ற செய்தி இருக்கிறதே, அதுக்கு இந்த ஹதீஸ் மறுப்பாக இருக்கிறது. அப்படி யாருக்கும் ரசூலுல்லாஹ் குறிப்பிட்ட சில செய்திகளை, விசேஷமான சில விஷயங்களை சொன்னதாக இல்லை. ஏன்னா மக்கள் மத்தியில் ரசூலுல்லாஹ் இப்படி பகிரங்கமா பேசும்போது அப்படி யாருக்கும் எதையும் சொல்லவில்லை. எனவே அலிக்கு தான் இந்த கிலாபத் போக வேண்டும் என்று ஷியாக்கள் முன்வைக்கக்கூடிய வாதத்துக்கு இதில் மறுப்பு இருக்கிறது என்று சொல்லி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம்.